நம்ம நம்ம ஒருத்த மட்டும் என்ன பத்துமா, நம்ம சிஸ்டர் தங்கச்சி அக்கா தங்கச்சி நம்ம நாத்தனா கொழுந்தனாரு நம்ம சக்கலத்தியா.
கண்டிப்பா கூப்பிடுங்கம்மா, எல்லாத்தையும் கூப்பிடுங்க.
உன் குடும்பமே வந்திருக்குதா?
ஏய் எங்க ஆள்வே குடும்பமே வந்திருக்கோம் பாரு.
ஆனா கொப்பே கொடுத்து
ஆமா
ஆ
வச்சா இல்லையா, வேப்பழத்தை புதுக்கிற மாதிரி புதுக்கிருக்காரு.
நீ ஒரு மனுஷனாயா, எதை பத்தி பேசுற?
ஆ எதம்மா உன் தங்கச்சியை சொன்ன அதை சொல்றேன்.
ஆ ஓ உளிக்கு தெம்பு இருந்தா எத்தனை மலை வேணா குடையலாம்.
கண்டிப்பா.
அந்த ஒளி அரைச்சான்னு கூட இல்லையாம்மா?
அந்த அதாயா பவரு.
ஆ
உனக்கு அது தெரியல, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
தெரியல,
முண்டை ஓ உளியா மூணு கொஞ்சம் ஒளிஞ்சு போச்சு.
போடு, நான் தான் சொல்லிட்டு விஷயத்த.
அப்புறம் தேவலாம் பேசுறேன். பரவாயில்லங்க. நம்ம தங்கச்சி அம்மா கூப்பிட்டுருவோமா? நம்ம நம்ம அக்காலாம் கூப்பிட்டுருவோமா?
கூப்பிடுமா,
நம்ம நாத்தனாரெல்லாம் கூப்பிட்டுருவோமா?
கூப்பிடுங்க, யாரை வேணா கூப்பிடுங்க, கூப்பிட்டுருமா.
நீங்களா பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கிருவீங்க.
என்ன சொல்றீங்க?
யார் உன் தங்கச்சிகளவா?
ஆமா.
நீயே இப்படின்னா ஏமா, ஏய் பின்னாடி திரும்ப, நீயே இப்படின்னா இந்த மருமையும் சொல்லிட்டியா ஒன்றும் லாய்க்கலன்ட்டான்.
ஏய் தேவதைகள்.
ஒண்ணுக்கே
ஏய் எனக்கும் சேர்த்து ஒருத்தர் இருக்கா பாரு,
ஆமா, யாருமா?
யாரு
வச்சிருக்கேன்.
ஆ
அது நல்லா தெரிஞ்சு அதே நொக்கலா போச்சு.
இப்ப நீ பார்த்தோன்னே எங்க இடியாப்பா
ஐயோ ஆப்பம்மா
அவ்வளவுதான் முடிஞ்சு.
நீ போய் இங்க வாமா, நீ போய் துண்டு.
ஆ
தகிட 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 தில்லாலே தில்லாலே தகிட தில்லாலே.
குடிச்சுக்காத, நல்லா குடிக்க.
கட்டி போடி கட்டி போடிடா கண்டபடி கட்டி போடிடா.
வரவா? நீ தானே கட்டி பிடிக்க சொன்ன.
நீ எங்கடா நீ அந்த பீஸ் தான்டா வாசிட்ட.
ஆ பாப்பா, நீ வேற பெட்டிக்கார, இந்த பெட்டிக்கார ரொம்ப சுதாரிப்பா இருக்கியா?
அப்படியா?
யார் இவனா?
உன்னை பெட்டி வைக்க வாசிக்க தான் வர சொன்னது. இங்க ஏந்திரிச்சு டான்ஸ்கார பிள்ளைய கட்டி பிடிக்க வர சொன்னுச்சு.
நீ புடிச்சு புடிச்சதே ஒரு டான்ஸுக்காரே கல்யாணமே பண்ணிட்ட.
உன்னைய தான் கல்யாணம் பண்ணிக்க நினைச்சு மிஸ் ஆயிட்டேன்.
நான் அதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டேன்டா போடா.
ஆமா, உன்னையத்தான்.
உன்னையும் கல்யாணம் பண்ணிருக்கானா? அதனால கருப்பு நாங்க ஒவ்வொருத்தரா போட்டா நல்லாவா இருக்கும்?
சொல்லுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து போறீங்களா?
சேர்ந்து போட
எல்லாரும் சேர்ந்து வர்றோம், நீ உட்காந்து பாக்குற.
உட்காந்து.
வேற நாங்க மூணு பேரும் சேர்ந்து போடுவோம்.
சரி, என்னம்மா சொல்ற?
நீங்க உட்காந்து வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும்.
மணப்பாறையிலே வேடிக்கை பார்க்க இங்கேயும் வந்து வேடிக்கை பார்க்க
அண்ணே வந்து வாய்
நீ மணப்பாறையில வேடிக்கை பார்த்தா சாமி சத்தியமா சொல்றா. எத்தனை மாசம்
ஹலோ ஹலோ
இதே நடிப்ப ஒன்னா நம்பர் மொசக்காளி நடிக்கிற.
ஹலோ.
ஏய் போடாட்டே.
மாமாவை பார்த்து நீ தானே.
சரி அதனால ஏன் இங்க ஒருத்தி ஏப்பா
ஏமா இரு வரட்டும், இரு இரு.
டாடி இங்க ஒரு ஆள் நின்னுட்டு இருந்துச்சு எங்க?
யாரு
அதுதான் எங்களுக்கு மூத்த அக்கா.
அந்த குள்ளப்பூதான் எங்க?
அது?
அம்மா ஒரு புள்ள.
அந்த குள்ளமா ஒரு புள்ள
தம்பி, அது குண்டியில துணி வைக்க போயிருக்குதா?
ஒண்ணுக்கு வருதுன்னா நீலடா கூட்டிட்டு போவ, தனியா எப்படா போனா?
ஏமா அந்த அந்த சின்ன புள்ள தானே சொல்றீங்க?
அந்த சின்னி பிள்ளதே இம்முனி கூட இல்ல.
இப்படிக்கோனு புள்ள பாவாடை எப்படி தூக்கி பாரு உள்ள இருக்கான்னு.
ஏய் இம்முனி கூட புள்ளடா புள்ள பிறந்திருக்குன்னு சொல்றடா.
அப்புறம்
சின்ன பிள்ளைங்க ஒரு புள்ள குள்ளமா ஒரு புள்ள ஆடிட்டு இருந்துச்சு குள்ளமா.
என்னம்மா புள்ளம்மாவா?
நான் பேசினா உன் காதுல தானே வேற மாதிரி கேக்குது.
கருப்பசாமி ஒழுக்கம் தேவை.
கண்டிப்பா உனக்கும்
எது என்னடா சொன்ன?
உனக்குன்னு சொன்னேம்மா. உட்காந்து
தனியா பிடிச்சவனே வேற மாதிரி கேக்குது அப்பா. அதனால துர்க்கா நம்மளா நல்லா இருக்குமா?
நம்ம சேர்ந்து போடுவோமா? நம்ம போடுவோம். நம்ம தான் இப்ப போட்டு ஆகணும், வேற வழியே கிடையாது.
ஐயோ நீங்க போடுங்க.
ஏமா உங்க கூட நானும் போட வரவா?
அதே பாட்டா யார நீனா?
பாட்டு
போடுறாப்பா போதும்.
போடு போடு.
வீட்டுல இருக்க ஒருத்திய
ம்
அவ முடியலன்ட்டான், அதனாலதான்.
போடுறா போதும்.
அட வாய புடுங்க, வாய புடுங்கி.
யூடியூப் யூடியூப் வாயை புடுங்கி
மச்சான் மச்சான்
உன் வாயில வச்சேன். போடுமா
ஓ வாயில வச்சு
போடு மாத்திருக்கா, ரொம்ப நாள் ஆச்சு.
உட்காந்து போடுறேன்னு நினைக்கிறேன். மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பதான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக வாழுது. ஏ மச்சான் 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 மச்சான்
ஆசை மச்சானி,
எல்லாம் உண்மையிலதான்.
ஏ நேச வச்சேனி,
நான் பூ
எப்பதான் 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 வருவீங்க உள்ள இருக்குது,
அந்த ஒரு நொடிக்காக
ஏன் உதிர் வாடுது,
எப்பதான் வருவீங்க
ஏன் உள்ள ஏங்குது,
அந்த ஒரு நொடிக்காக.
ஏன் உதிர் வாடுது. மச்சான் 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 ஆசை மச்சானி. போடுமா அப்படி.
உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான். நான் தூங்கி ஆனதையா பலகாலம்தான். உனக்காக காத்திருந்தேன் வெகு நேரம்தான்.
நான் தூங்கியானதையா பலகாலந்தா,
கட்டிக்கொண்ட மாமனே
உன்னை கட்டி கணிச்சாலே நீ எனக்கு நாவலியே. எலரேசி ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே.
முதலில் உன்னை தொட்ட போது எப்படி இருந்தது? அடடா மச்சான் மச்சானா.
விளக்கமா பிஞ்சு போயிருமுடா.
என்னம்மா சொல்ற?
என்னடா பாட்டு பாடுற?
ஏய், ஒரு அண்ணனை பார்த்து பிள்ளைங்க கேக்குறியா?
மானங்கட்டவுடைய ஒரு தங்கச்சியை பார்த்து என்னடா பாட்டு பாடுற?
நீ ஆடுறதுக்கு ஆடுறதுக்கு பாட்டு சேருதா இல்லையா?
பாட்டு மசூர்ல சேர்ந்துச்சு.
சேராதையா?
முகரைய பாரு, கிழிச்சு போட ஒரே கிளியா.
நானும் சேர்க்கலாம் தான் பாக்குறேன்.
ஆளை பாரு. அக்கா, இந்த பெட்டிக்கார என்கிட்ட வம்புழுக்கிறாக்கா,
அப்படிலாம் அம்புல பண்ணா
ஏமா
வம்பு உழுக்குறாக்கா.
ஏப்பா தேவையில்லாம ஏன்பா அம்புழு தையின்னு?
தேவையில்லாம அம்புல இழுக்கிறேங்க.
ரெண்டு பேரும் ஆடினாங்க, அந்த தர அழுதுருச்சு.
ஆமா, பாட்டு பாடினேன்.
எந்த கரை?
இந்த கீழே சுமுட்டு தர அழு.
இந்த கரை அழுகுதுங்கிறியா?
அவ
சரி, மூணு பேரும் சேர்ந்து போட்டுடலாமா? நம்ம மூணு பேரும் சேர்ந்து போட்டுடலாமாங்க?
ஆமா, மூணு பேர் சேர்ந்து போடுங்க.
சேர்ந்து போடலாமா? ஆ,
மாப்பிள்ள நீ வேடிக்கை போடுற.
பல்ல மீனுக்கு வழங்க மீனுக்கு கல்யாணம், அந்த கண்ணாங்குனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம்,
நடுக்கடலில் திருமணம்
அந்த ஆசுர கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம்.
வாழ மீனுக்கு கல்யாணம்.
ஓரத்த செட கூப்பிடுது முத்தமா,
ஓ பின்னால
காலோட லோலாக்கு முத்தமா,
என்ன
முத்தமா.
ஆடி தன்னடோன நீ ஜிரகிதம்மா அடி கண்டால கண்டால குத்தாத நீ என்ன.
ஏ மதுரைக்கு போகாதடி அந்த மல்லிப்பூ கட்ட வைக்கும். அதிரதே அதிரதே உங்கம்மா, அதிரதே அதிரதே எங்கம்மா. அடி எங்கோ தீஞ்சார் ஒத்து கறி, நான் ஒண்ணு சொல்லி தரேன் கறி.
இப்ப தனித்தனியா போடுறோம்.
தனித்தனியா.
அல நாலு
இவரங்க மேடையில் டான்சராக தோண்டி நடிக்கும் அன்பு சகோதரி சாந்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
எனக்கு பொன்னாடை போட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அம்பா
பேசுங்க
நான் கூட அம்பு நினைச்சேன்.
போடுத்தானா தானா எல்லாமே போடுவோம், நீங்களும் போடுவீங்க தானே?
இப்ப யார் தண்ணி போடுறது? யார் தண்ணி போடுறது? ஏய்
என்ன சொல்றீங்க?
ஆறு போட்டாலும் சம்மதம்.
நாங்க செவனேன்றது.
அதெல்லாம் என்ன தானே ஒளிவு முறைவா, அது எல்லாமே போடுவோமுங்க, போடாத ஆளே கிடையாது நாங்க.
சொல்லுமா. அப்படியா? நீதான் ஓப்பனா
ரெட்ட சடை போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி.
சூப்பர் தான்.
ரெட்ட சடை, அந்த ரெட்ட சடை, அந்த ரெட்ட சடை போல நாம ஒன்னா தெரிஞ்சோமடி. அங்க குத்த வச்ச பின்னால தானே புரிஞ்சோமடி. தெற்கு பக்கம் நீயும் பக்கம் நான்.
ரெண்டு பேரும் வாழத்தானே நினைச்சோம். வடக்க நீயும் தெக்க நானும் வாக்கப்பட்டு தொலைச்சோம்.
தேவை வழக்கதுக்கு ஊம்போ நீ போன எரிச்சு வர ஏன் காண்டாரோலி.
தெக்க நீ ரொம்ப படியா ரெட்ட சடை போல.
அதே மாதிரி ஆட்டம் பண்ணி. ஆமா, ஆகா சூப்பரியா.
உனக்கு நேரம். ஏய், அந்த பையன் ரொம்ப வேதனைப்படுறேன்.
என்னன்னு ஆ
வாசிக்கிறது நாங்க மூணு பேரா இல்ல மைக்கியா வாசிக்கிறது அங்கேயே இப்படிங்க இங்கிட்டு திரும்ப அதிகமா.
என் மனசுல உள்ள ஆசையெல்லாம் சொல்லிட்டீங்க. இதுக்கு தான் நான் வேணுன்றது.
தம்பி மாப்பிள்ள ஒன்றும் கவலைப்படாத மாப்பிள்ள, மூணு என் தங்கச்சி தான் உன் நோக்கத்துக்கு வாசி.
ஆமா, மூணு பேர்த்தையும் எப்படி காப்பாத்துற மட்டும் பாருங்க.
நீ வாடுக்கு எப்படி வேணாலும் வச்சுக்க.
ஆமா,
மாமா வருத்தம், மன வருத்தம்.
ஐயோ, அவனுக்கு பொண்ணை வேற கொடுக்குறியா, என்கிட்ட ஒன்றை விடுங்கிறியா?
போடு தனனா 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 தன்னானே.
போடி தனனா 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 தன்னானே, போடி தனனா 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 தன்னானே, போடி தனனா தனனா நானே அப்படி போட விடாத.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, என் கண்ணா கட்டி காத்துல விட்டது சாமி, என் கையா கட்டி காத்துல விட்டது மாமு மாமு மாமு.
ஏது
சாராயத்தை ஊத்து. தண்ணி தொட்டி
ஏதண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நாங்க. சூப்பர். தூக்குமா
கண்ணை கட்டி காத்துல விட்டது.
போடு. ஜிந்தா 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 ஜிந்தா. அப்படியே
ஏய் பொழந்துருச்சுடா, கிழிஞ்சு போச்சுடா. அடு டர்ரு, ஏ டர்ரு பாவம்.
ஏன் கண்ண கட்டி காத்திர விட்டது சாமி சாமி சாமி.
அங்கிட்டு குண்டிய பக்கம் உட்காந்துருக்காங்கடியே.
பாப்பா
பேர் ரொம்ப குண்டி ஆற்றி.
பா பாப்பா பையன் மார்க் போட்டுக்கிட்டு இருக்கியான்.
ஆமா,
யார செலக்ஷன் பண்றதுன்னு தெரியாம.
ஏன் கண்ண கட்டி காத்திர விட்டது.
ரம்பா ரம்பா ரம்பா.
ஏ ரம்பா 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 உன்னை அம்பாத.
ஆட்டமா தேரோட்டமா சூப்பரியா. ஆகா
தம்பி ஓகே ஆயிடுச்சா மாப்ள?
போட்டியெல்லாம் போதும், நம்ம ஆடினா போதும்.
சூப்பரு. ஆமா ஆமா ஆ
இன்னும் மூணு வப்புன்னு இருக்காங்கல்ல, இன்னும் நிறையவே ஆட வேண்டியது இருக்கு. அதனால அவங்க திறமைய அவங்க ஜோடியோட காமிச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா.